சொல்கிறாங்க. சென்னை அண்ணா நகர்னு சொல்கிறாங்க. மாரி சாப்பிட்டேன்னு சொல்கிறாங்க. போதும் பொண்ணு ஓகே அனுமா அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் பொண்ணு. மாரி how are you அப்படின்னு கேட்குறாங்க நம்ம சாய் சிஸ்டர். மாரி மாரி பிரதர் நல்லா இருக்கேன்னு சொல்கிறாங்க. ராதாகிருஷ்ணன் அப்பா பிபிஓ ஹாய். யாருங்கப்பா பிபிஓ? மாரி மாமா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க நம்ம அனு பாப்பா. ஓகே மாரி அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சாய் சிஸ்டர். போதும் பொண்ணு அஃபிஷியல். ராதாகிருஷ்ணன் அண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம. ஓ, சாத்தா பிபிஓன்னு வச்சுட்டாங்களாப்பா? ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா. என்னை தெரியுமா அப்படின்றாங்க ராதாகிருஷ்ணன் அப்பா.
அப்படியானோ? ஓகேம்மா, ஓகேம்மா. பார்த்து எல்லாருமே பத்திரமா தான் இருக்கணும். ஓகேடா. ஆமாம் ஆமாம், எல்லாருமே கொஞ்சம் சேஃபாக தான் இருந்துக்கணும். ஓகேம்மா, ஓகேம்மா. மாரி பிரதர் சாப்பிட்டாச்சா கேட்குறாங்க. சாப்பிட்டேன் பிரதர், சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகேம்மா, டுவெல் ஏஎம் சொல்லிட்டாங்க அப்பா. ஆமாங்கப்பா. ராதா அண்ணா எந்த ஊருன்னு கேட்குறாங்க. அவங்க திருவனந்தபுரம். திருவனந்தபுரம்மா. ஓகே ஓகேம்மா, ஓகே. தூங்கலாமா? தூங்கலாம், நாளைக்கு பேசலாம். ஓகேவா? எல்லாருமே ஒரு பாய் சொல்லிருங்க.